வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஹையர் பேக்கேஜஸ், ஹையர் இன்சென்டிவ். சரிங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ஹாரஸ்கோப் ரீதியாக இறைவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, சரிங்களா? லா அப்படிங்கிற இடத்துலேருந்து ஆறாவது இடம், சிக்ஸ்த் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அதான் அதான் வேலையை குறிக்கக்கூடியது. வேலையை குறிக்கக்கூடியது. அந்த வேலையை குறிக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிளானட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சூரியன்லேருந்து சந்திரன்லேருந்து ராகு கேது வர எந்த மாதிரி பிளானட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அது அஷ்டவர்க்க கணித ரீதியாக வந்து எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். ஒரு இருபத்தெட்டு பாயிண்ட்டுங்கிறது வந்து நார்மல் நார்மலான வேலை கிடைக்கும். அது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு பாயிண்ட்லாம் வாங்கியிருந்தால் ரொம்ப அருமையான அற்புதமான வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பேக்கேஜஸ், நல்ல இன்சென்டிவ் கிடைக்கும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறாவது பாவகத்தில் வந்து அந்த ஆறாவது பாவகம் நல்ல நிலைமையில் இருக்கணும். ஆறாவது அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். ஆறாவது அதிபதி சுபகிரகங்கள் பார்க்கணும். ஆறாவது பாவகத்தை சுபகிரகங்கள் பார்த்தது அப்படின்னா வந்து நல்ல வேலை, நல்ல ஜாபு, நல்ல இன்சென்டிவ் கிடைக்கும். அஷ்டவர்க்க கணித ரீதியாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வம்பு, வழக்குகள், எதிரிகள், பிரச்சனைகள் எல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு மன திருப்தி இருக்காது. ஹை சேலரி, ஹை பேக்கேஜஸ் எல்லாமே கிடைக்கும். இது எப்பங்க எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, உங்களுடைய தசா, புக்தி, அந்தரம், சூட்சமம் சொல்லுவாங்க. தசை அதுங்கிற நீண்ட காலம், அதை குறுக்கி வருடங்களாக மாற்றுவது வந்து புத்தி, அதை மாதங்களாக மாற்றுவது வந்து அந்தரம், அதை குறைந்த மாதங்களாக மாற்றுவது சூக்ஷமம், அதை குறைந்த மாதங்களாகவோ வாரங்களாகவோ நாட்களாகவோ மாற்றுவது பிராணன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தசை, புத்தி, அந்தரம், சூக்ஷமம், அந்த பாவங்கள், பாவத்தினுடைய அதிபதிகள் வந்து ஒரு நல்ல நிலையில் வந்து இருக்கணும். உதாரணமாக குரு புக்தி, சாரி குரு தசை, குருவோட சாரி புதனோட புக்தி, சுபகிரகங்கள், சுக்கிரனோட அந்தரம், இந்த மாதிரி கிரகங்களுடைய தசா புக்தி அந்தரம் நடந்து கொண்டு இருந்து இந்த குரு, புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்கள் ஜாதகத்தை நல்ல பிளேஸ்லேருந்து ஆட்சி உச்சம் பெற்றவங்களாகவோ சுபர்களுடைய பார்வை பெற்றவங்களாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே உங்களுடைய வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும்.
இது அஷ்டவர்க்க கணித ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த மூன்று கிரகங்களுமே அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு பாயிண்ட் வாங்கியிருக்கணும். குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு பாயிண்ட் வாங்கி இருக்கணும். இந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் அந்த இருபத்தெட்டு பாயிண்ட் வாங்கலைன்னா அவங்க பின்னாஷ்ட வர்க்கத்தை போய் நம்ம பார்க்கணும். குறைஞ்சபட்சம் நாலு அஞ்சு ஆறு வாங்கியிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல காரியங்கள், வேலை சம்மந்தப்பட்ட வேலைகள் ஈஸியாக நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த குருவும் புதனும் வந்து சாத்வீக கிரகம். சுக்கிரன் சந்திரன்லாம் இருக்குல்ல, சுக்கிரன் சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து ராட்சச கிரகம். செவ்வாய் சூரியன் ராகு கேது சாரி செவ்வாய் சனி ராகு கேது இவங்கெல்லாம் வந்து தாமச கிரகங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே நாம் இதை வச்சு அவருக்கு எந்த காலகட்டத்தில் எந்த வேலை கிடைக்கும் என்பதை தசாபுக்தி அந்தரம், ஆறாம் பாவகம், ஆறாம் அதிபதி யார் பார்க்கிறார்கள் அப்படிங்கிற பார்த்தே சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனை வேணும் அப்படின்னா என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.